ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியநாயக்கன்பாளையம் mettupalayam road. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வாராகி அம்மன், அதாவது வாராகி அம்மன் கோவில் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைட் வந்துடும். இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு யூஐடி காலேஜ் இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாமே தெரியும். பெரியநாயக்கன்பாளையம் உள்ளவங்க, இந்த mettupalayam ரோட்டில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2 ஏக்கரில் ஒரு 38 ஃப்ளாட் போட்டிருக்கோம். 38 ஃப்ளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக பைப் லைன் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு ட்ரைனேஜு, 33 ஃபுட்டு தார் ரோடு. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் நம்ம வந்து 5 அடி செடி வச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மெயின்டெனன்ஸும் பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தான். ஸோ உங்களுக்கு வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹில் வியூஸ், உங்களுக்கு கிளைமேட்டும் சரி எப்போவுமே இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி எப்போவுமே இருக்கும். அண்டு உங்களுக்கு பாருங்கள், இடத்த பாருங்கள், க்ரீனிஷாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஊட்டிக்கு போகிறதுனா நீங்கள் சிட்டிக்குள்ளே தான் இப்போ வந்துட்டு போகணும் இல்லை. நீங்கள் இங்கே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஊட்டி குன்னூர் ரோடு இந்த வழியாகவே போய்க்கலாம். ஆனைக்கட்டிக்கு போகிறவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து இங்கே லெஃப்ட் டர்ன் பண்ணால் வந்துடும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 38 ஃப்ளாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 50% சைட் முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் 50% சைட்டு தான் இருக்குது. ஸோ பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்டு இருக்குது. அண்டு இங்கே 2 பில்டிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ நம்ம சிட்டிக்குள்ளே இருந்துக்கிட்டே ஒரு டிராஃபிக்காக, அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சிட்டிக்குள்ளேயே இடம் வேணாம்ப்பா, கொஞ்சம் எனக்கு மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு ஹில் வியூ பாருங்கள். ஹில் வியூ பாயிண்ட்டும் நல்லாவே இருக்கும். நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இடம். இந்த இடம் உங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோலார் லைட்டும் இருக்கும். ஸோ பின்னாடியே அப்படியே கிரவுண்டு இருக்கும் உங்களுக்கு.
சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 1500 வீடு இருக்கும் உங்களுக்கு இந்த சரௌண்டிங்கில். ஸோ உங்களுக்கு 24/7 வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராவல், அதாவது வண்டிங்க போயிட்டு வந்துட்டு இருக்கும். பஸ்ஸும் இருக்குது இந்த ரூட்டுக்கு. ஸோ நீங்கள் பெரியநாயக்கப்பாளையம் மேட்டுப்பாளையம் ரோட்டில் ஒரு இடம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணுறதா இருந்தால் இந்த நம்பரை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். நம்பர் பார்த்தீங்கன்னா 9566697611. நம்பர் பார்த்தீங்கன்னா 9566697611. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம், நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். ஸோ நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான இடம் வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி போடலாம். Hi brother Kanagaraman, hi. இப்போ இருக்கிற டெவலப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் உங்களுக்கு மேட்டுப்பாளையம் ரோடு நல்ல பீக்லேயே போயிட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாலங்கள் வேலையெல்லாம் நல்லா முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ட்ராவல்ஸ் டைம் கம்மியாக இருக்கும். வித்தின் உங்களுக்கு காந்திபுரத்துலேருந்து உங்களுக்கு கரெக்டாக 30 மினிட்ஸ் ட்ராவலே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். பாருங்கள், கிளைமேட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும் உங்களுக்கு. ஊட்டி பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஊட்டி கிளைமேட் எப்போவுமே இருக்கும் உங்களுக்கு இங்கே. ஸோ பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்மண் பூமி தாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக இங்கே வந்து ப்ராப்பர்ட்டி பார்த்து எடுக்கிறதா தாராளமாக எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு கவர்மெண்ட்டு ஸ்கூலும் சரி, ப்ரைமரி ஸ்கூலும் சரி, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் சரி, எல்லாமே நியர்பை 2 கிலோமீட்டர்லேயே சரௌண்டிங்லேயே இருக்குது. பாருங்கள், இது ஆன் ரோட் பேஸ் தான். உங்களுக்கு பாருங்கள், வண்டிங்க போயிட்டு வந்துகிட்டே தான் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் கோவில். இங்கே எப்போவுமே உங்களுக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு வரவங்க நீங்கள் நல்ல ஒரு கிளைமேட்டில் இருக்கிறதுனால கோவிலுக்கு எப்போவுமே ஆட்கள் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேமஸான கோவில். நீங்கள் வாராகி அம்மன் கோவில்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே வந்துடும். உங்களுக்கு நர்சரி ஸ்கூலும் ப்ரைமரி ஸ்கூலும் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு அப்படியே ஆப்போசிட் தான். லைவ் லைவ் YouTube. Sir, யாரோ கஸ்டமர் மாதிரி தெரிறாங்க.
நல்லா தூங்குவாங்க. அடிச்சு அமுக்குவா போலங்க. அதுக்காக தான் காலையில சாப்பிடாம இருக்கா. காலையில சாப்பிட்டு வந்துட்டா. காலையில சாப்பிட்டல. போகணும்னா நல்ல தான்.